வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Sushmita Sen அவர்களுக்கு மாரடைப்பு அப்படின்ற செய்தியை பல பேரும் கேட்டிருப்பீங்க. இதோட உண்மைத்தன்மை தான் ஆராய போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கான்டென்ட்டோட தம்ப்நெயில பார்த்ததுமே பல பேரும் ஷாக் ஆயிருப்பீங்க. என்னப்பா நிறைய பேருக்கு, அதோ குறிப்பாக நிறைய பிரபலங்களுக்கு மாரடைப்புன்னு தொடர்ந்து செய்தி வந்துகிட்டு இருக்கு, அந்த வரிசையில் இவங்களுக்கும் மாரடைப்பா அப்படின்னு தான் ஷாக் ஆயிருப்பீங்க. இந்த தகவல் பொய்யான்னு கேட்டிங்கன்னா பொய் இல்லைங்க, உண்மைதான். ஏன்னா இதில் யார் சொன்னால் ஆத்தென்டிகேஷனாக இருக்கும்? எஸ், sushmita sen அவர்கள் அவங்களே சொல்லியிருக்காங்க, ஆமாங்க எனக்கு மாரடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, sushmita sen இப்போ அவங்களுக்கு வயசு 47ங்க. இவங்களை தெரியாதவங்க கண்டிப்பாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவே முடியாது. இந்தியாவோட புகழ்வாய்ந்த நடிகையா இப்போ வரைக்கும் வலம் வந்துகிட்டு இருக்காங்க sushmita sen. இவங்க பிறந்தது வட மாநிலங்களில் கிடையாது, தெலங்கானால. அப்போதைய ஆந்திரா, இப்போ தெலங்கானா. தெலங்கானால ஒரு பெங்காலி பெற்றோருக்கு பிறந்தவங்க தான் சுஷ்மிதா அவர்கள். இவங்க தமிழில் நடித்த படம் பார்த்தீங்கன்னா ratchagan படம் சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் ஓடிச்சு. இப்போ வரைக்கும் டிவியில் அந்த படத்தை போட்டால் அந்த படத்தை பார்க்குறதுன்னு ஒரு தனி கூட்டம் கூட தான் செய்யும். அதுலேயும் படத்தில் இவங்களோட நடிப்புக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இசை, ஏஆர் ரஹ்மான் சாரோட ஒரு தீம் மியூசிக் படத்தில் அங்கங்கே பிளேஸ் ஆகும், வேற லெவல். அதுக்காகவே பல பேருமே ரசிகர் கூட்டம் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்பேற்பட்ட படம். இந்த படத்தில் நடித்தது மூலமாக தமிழ் சினிமாவில் பெரிய அளவுக்கு ரவுண்டு வருவாங்கன்னு பார்த்துட்டு இருந்த அதே நேரம் பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வலம் வர ஆரம்பித்தாங்க. அவங்க இப்போ சினிமா படங்களை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு வெப்சீரிஸ் இருக்குல்ல, இதில் தான் அதிகமாக ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நடிகையான இவங்க சமீபத்தில் ஒரு பதிவை இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? இதயத்தை மகிழ்ச்சியாகவும் பலமாகவும் வச்சிருக்கணும், இது எல்லாருக்கும் கட்டாயமாக தேவைப்படுற ஒன்று அப்படின்ற இந்த ரெண்டு வரிகளை என்னோட அப்பா என்கிட்ட சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான வார்த்தைகள்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விஷயத்துக்கே வராங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி எனக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருந்துச்சு, இதுக்கப்புறம் எனக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி செய்யப்பட்டதுன்னு அவங்களே பகிரங்கப்படுத்தியிருக்காங்க. எதுக்காக அவங்க இதை பகிரங்கப்படுத்தணும் அப்படின்ற கேள்வி உங்கள் மனசுல வரலாம். அதுக்கு அவங்களே விடை கொடுத்துருக்காங்க. இல்லைங்க, என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, என்னோட ரசிகர் ரசிகைகளாக இருக்கவங்களுக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் ஓப்பன் அப் பண்ணுறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, என்னோட மருத்துவரின் கண்காணிப்பின் கீழே நான் இருக்கேன், சரியான நேரத்தில் எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே நன்றி, இப்போ நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், திரும்பவும் வாழ தொடங்க தயாராக இருக்கேன்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக மாரடைப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் உயிர் பழைச்சு திரும்ப வாழ தொடங்க தயாராக இருக்கன்றதெல்லாம் சொல்றதுக்கே ஒரு கட்சி வேணுங்க, சாதாரண விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் மாரடைப்பு ஏற்படுறதுல அப்போதான் உயிர் இழந்துடுறாங்க. அப்பேற்பட்ட ரிஸ்கியான ஃபேக்டர்ஸ் இப்போ வரைக்கும் அதிகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அதான் கொரோனாக்கு அப்புறம் சொல்லவா வேணும். சரி, ஓகே, sushmita sen அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்களே, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டேன், இப்போதைக்கு சரி செய்யப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை பற்றி கண்டிப்பாக மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், விழிப்புணர்வுக்காக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் சார்ந்து யாரை கேட்டாலும் அவங்க ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் இதுவாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் இது பண்ண அது பண்ணேன்னு சொல்லிட்டு. இதில் அதிகப்படியாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்ஜியோ பண்ணிட்டோமா அப்படின்னுவாங்க. இது ஆக்சுவலாக நம்ம பள்ளி பாட புத்தகத்திலே படிச்சிருப்போம் ஆன்ஜியோ அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச துளையிட்டு ஆப்ரேஷன் சொல்லுவாங்க இதை. அதாவது ரொம்ப பெரிய அளவுக்குலாம் ஸ்பேஸ் எடுத்துக்காது, ரொம்ப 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 தின்னான ஒரு ரூட் வழியாகவே அந்த டிவைஸ் பயணிக்கும். இந்த கரோனரி தமனிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது உதாரணம் சொல்கிறதா இருந்தால் இப்போ இந்த அளவுக்கு ஒரு டியூப் இருக்குங்க, இவ்வளோ அகலத்தில், இதுக்குள்ளே ஒரு தண்ணி போகுது அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஒரே வழியாக போயிட்டே இருக்கும், இந்த ரத்த ஓட்டம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த டியூபோட அகலம் இருக்குல்ல, இது சுருங்கி இந்த அளவுக்கா மாறிச்சுன்னா எப்படி இருக்கும், புரியுதா? ஸோ அந்த ஓட்டம் இருக்குல்ல, அது தடைபட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏற்பட்ட பிரச்சனை இந்த கரோனரி தமனிகள் சார்ந்து ஏற்படும். ஸோ குறுகலாயிடும், இவ்வளோ அகலமாக இருக்கிறது குறுகலாயிடும். இந்த குறுகலாகிறது தான் மாரடைப்பு ஏற்பட முதல் காரணமாக அமையும். மாரடைப்புனா என்ன? இதய தசைகளுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. ஸோ இந்த நேரத்தில் ஏற்படுறதான் மாரடைப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கரோனரி தமனிகளை அகலமாக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவாங்க. இதோட பயன் பார்த்தீங்கன்னா, இதய தசைக்கான ரத்த ஓட்டம் இருக்குல்ல, இது மேம்படுத்தப்படும். ஏன்னா இவ்வளோ மெலிசாயிடுச்சுங்க, அதில் இந்த குறிப்பிட்ட ஆப்ரேஷன் பண்ணி அது கொஞ்சம் அகலமாக்கிட்டாங்கன்னா முன்ன இருந்த மாதிரி ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஸோ இதுக்காக செய்யப்படுற அந்த ஆப்ரேஷன் பேர் தான் ஆஞ்சியோபிளாஸ்டி. இது ஆக்சுவலாக ரெண்டு வகைகளாக பிரிச்சுப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பலூனை பேஸ் பண்ணி பண்ணுறது, இதில் ரெண்டாம் வகை ஸ்டென்டிங்னு சொல்லுவாங்க, அதை பேஸ் பண்ணியும் பண்ணுவாங்க. மாரடைப்பு, மார்பு வலி, ரத்த ஓட்டம் சீராக்க, இந்த மூன்று விஷயங்களுக்காகவும் மேற்கொள்ளப்படுறதான் ஆஞ்சியோபிளாஸ்டி. இப்போ உங்களுக்கு திரையில ஒரு வீடியோ தெரியும், அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற புரிதல் உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியாக கிடைக்கும்.
ஏன்பா எத்தனையோ பேருக்கு இது போல் மாரடைப்புலாம் வரும், அவங்களும் ஆஞ்சியோபிளாஸ்டி மேற்கொள்வாங்க. ஆனால் அவங்களாம் விட்டுட்டு எதுக்காக ஒரு நடிகைக்கு ஏற்பட்டதை பெருசாக பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குங்க. இப்போ சாமானியர் ஒருத்தர் ஏற்பட்டதுன்னு எனக்கு தெரியும், அதை மக்கள்கிட்ட கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை இருக்கும். எத்தனை பேர் பார்ப்பீங்க? விழிப்புணர்வு சரியாக ஏற்படாது. நாங்கள் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டென்ட் கொடுப்போம், பெருசாக ரீச் ஆகாது. ஆனால் அந்த செலிபிரிட்டி சார்ந்த எதனா ஒரு நிகழ்வு நடக்குது பார்த்தீங்களா, அது சின்னதாகவே இருந்தாலும் அதை கொண்டு வந்து வச்சா இவங்களுக்கு தெரியுமேப்பா, ஐயோ இவங்களுக்கு இப்படியா அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்ப்பீங்க. அந்த டைமில் பார்க்குறவங்க எண்ணிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன விஷயத்த சமுதாயத்துக்கு சொல்ல வரோமோ அதை நிறைய பேருக்கு சொல்லிட்டு போயிடுவோம். ஸோ இதுக்காக தான் செலிபிரிட்டி சார்ந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவேர்னஸ் சார்ந்த பல விஷயங்களை தொகுத்து வழங்குவோம். இதுலேயும் அதே தான் பண்ணியிருந்தோம், வேற எதுவும் இல்லை. ஓகே, sushmita sen அவர்கள் சாதாரணமான செலிபிரிட்டி கிடையாதுங்க. இவங்களை பற்றி நம்ம பேசுகிறதா இருந்தால் பல எபிசோட்ஸ் போடலாம், அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை பற்றி ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஓகேப்பா, இவங்களை பற்றி பேசி மாரடைப்பு பற்றி எங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்தது கரெக்டான விஷயம், நீங்களே முடிவு பண்ணலாம். இப்போ அந்த கண்டென்ட் ட்ராவல் பண்ணலாமா? இவங்க 1994 மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை வென்றவங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இந்த பட்டத்தை வெல்றப்ப அவங்களுக்கு வயசு வெறும் 18 தான். அதுவும் ஒரு இந்திய பெண் முத முறையாக மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் அடிச்சது வேறு யாருமே கிடையாது, சுஷ்மிதா அவர்கள். இவங்களுக்கு அப்புறம் தான் மற்ற உலக அழகிகள் இந்த இந்தியாவிலேருந்து போனாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வருவாங்க. ஸோ பேஜெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இவங்க தாங்க நம்பர் 1, பயனரே இவங்க தான். இவங்களுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாருமே. அதுவும் இந்த ஈவெண்ட்ல அவங்க கலந்துக்கிறப்பெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பாஸ்போர்ட்டை எங்கேயோ வச்சுட்டு அதை அங்கே எங்கேன்னு தேடி கிடைக்காமையே போச்சு. ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணிட்டாங்க, நம்மளால ஈவெண்ட்டுக்கு போக முடியாது அவ்வளோதான் சொல்லிட்டு. அப்புறம் கடைசி நேரத்தில் அவங்க அதை கண்டுபிடிச்சி அந்த ஈவெண்ட்டுக்கு போய் சேர்றதெல்லாம் குதிரை கொம்பா மாறிச்சிங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த ஈவெண்ட்டுக்குள்ளேயே போனாங்க. அதுவும் இந்த ஃபைனல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேஷன் டிசைனர்ஸை வச்சு ஒவ்வொரு மாடல்ஸும் அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை அப்படி ஷோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த லோக்கல் டெய்லர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட ஒரு துணியை கொடுத்து எனக்கு இது மாதிரிலாம் வேணும்னு சொல்லி அவரை வச்சு தச்சு எடுத்துக்கிட்டு அதை தான் ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் போட்டு போனாங்க. அப்போ எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, என்னப்பா இது லோக்கல் டெய்லரை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு துணியாப்பா இந்த அளவுக்கு பேசுது அப்படின்ட்டு. அப்போ அவங்க பதிவு பண்ண விஷயம், இந்த ஆடை அப்படின்றது நம்பிக்கை கிடையாது, நம்மளோட உள்ளார்ந்த சுயம் இருக்குல்ல அதுதான் ஒரிஜினல் நம்பிக்கை அப்படின்னு போட்டு உடைச்சாங்க. என்ன கிளாப்ஸ்ன்றீங்க, ஒவ்வொருத்தருமே அரண்டு போனாங்க. ஏன்னா சாதிச்சிட்டாங்க. சாதிக்கிற வரைக்கும் ஒருத்தர் என்ன சொன்னாலும் யாரும் கேட்க போறதில்ல, சாதிச்சதுக்கப்புறம் அவன் சொல்றதா வேத வாக்கு. இது அப்படியே அங்கே நடந்துச்சு. இது எல்லாத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம் பற்றி சொல்லணும்னா, இவங்களோட அம்மா அணிஞ்சிட்டு இருந்த சாக்ஸ் தான் இவங்க ரெண்டு கைகளையும் போட்டிருந்த கிளவுஸாக மாறி இருந்துச்சு. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல ஜெயிச்சது இவங்க தான், மிஸ் யூனிவர்ஸ். இவங்க பள்ளி படிப்பு பார்த்தீங்கன்னா ஹிந்தி மீடியம்ல தான் ஃபுல்லாக மேற்கொள்றாங்க. இவங்க ஆரம்பத்துலேருந்தே இந்த ஆங்கிலத்து மேலே சரியான மோகத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் வாய்ப்பு கிடைக்கல, தொடர்ந்து ஹிந்திலேயே பாடங்களை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு ஆங்கிலம் பிடிச்சிருக்குல, நம்ம இதுக்கப்புறம் பெருசாக ஷைன் பண்ணணும் அப்படின்னா ஆங்கிலம் முக்கியம்னு சொல்லிட்டு அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் அந்த குறிப்பிட்ட மொழியில புலமை பெற்றுட்டாங்க. இங்கிலீஷில் இவங்க தான்ப்பா மாஸ்டர் அப்படின்ற பேரை வெறும் 16 வயதுல இவங்க பெற்றாங்க. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இவங்கள மாதிரி இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி யாருக்குமே இல்லைன்ற அளவுக்கு பேரை வாங்கினாங்க. அந்த மிஸ் யூனிவர்ஸோட ஃபைனல் ரவுண்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் அவங்களோட இங்கிலீஷ் வேற லெவலில் இருக்கிறத. புகழோட உச்சிக்கே போயிருந்தாலும் இவங்க திருமணமே பண்ணிக்கலங்க. எஸ், இப்போ வரைக்கும் அவங்களுக்கு திருமணம் ஆகலை. ஆனால் இவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக அதை எல்லாரும் பண்ணணும், அப்பேற்பட்ட நல்ல விஷயம். இந்த விஷயத்துல நம்ம எல்லாருக்குமே முன்மாதிரியாக இருக்காங்க. இவங்களுக்கு 25 வயசாக இருக்கும்போது 2 பெண் குழந்தைகளை தத்தெடுத்தாங்க. அந்த பெண் குழந்தைங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரெனி, அலிசா. இவங்க இதை பற்றி நிறைய ஊடகங்களை பேசியிருக்காங்க. சிங்கிள் பேரண்டா அந்த குழந்தைங்களை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, இதில் இருக்கிற சவால்களை பற்றி நிறைய தடவை ஓப்பன் பண்ணி பேசியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சிங்கிள் பேரண்டா இருந்து குழந்தைங்களை யாராவது வளர்த்தாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட பேரண்ட்ஸுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஏன்னா பேரண்டிங் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைன்றது இவங்க குழந்தைங்களை வளர்க்கும் போது தான் தெரியும்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாங்க. எவ்வளோ சூப்பரான வேர்ட்ஸ் பாருங்க அவங்க சொன்னது. இந்த சொசைட்டிக்காக வாழ்றதையே பல பேரும் வாழ்க்கையாக கொண்டிருப்பாங்க. பல பேர் இல்லை, பெரும்பாலும் சொல்லலாம், ஐயோ அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், நான் இந்த செருப்பை போட்டு போனால் அவன் எப்படி பார்ப்பான், நான் இந்த ஆடையை உடுத்தா அவன் என்னெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுவான், அது இதுன்னு பயந்து பயந்து தயங்கி தயங்கியே அவங்க நினைக்கிற வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. சமுதாயம் நினைக்கிற வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதில் இவங்க விதி விலக்குங்க. தனக்கு எது சரின்னு படுதோ அதை போல்டாக செஞ்சிருவாங்க. இந்த சமுதாயத்தில் அவன் என்ன பேசுவான், இவன் என்ன பேசுவான், எதையுமே காதில் போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க செய்கிற விஷயங்கள் மற்றவங்களை பாதிக்காது. அதுதான் அதில் ப்ளஸ்ஸு. ஆக்சுவலாக இவங்க சர்ச்சைகளையும் சிக்கி இருந்தாங்க. அதை பற்றி நான் ஓப்பன் அப் பண்ணுறேன். ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறப்ப ரெண்டு பக்கமும் பார்த்து பேசணும்ல, அதனால தான். இவங்க ஆக்சுவலாக லலித் மோடி இருக்கார்ல, இவர் கூட டேட்டிங் போனாங்க அப்படின்ட்டு முதல்ல ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி விட்டாங்க. அது ஆரவாரமாக அந்த வட மாநில ஊடகங்களை பெருசாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் actor Randeep Hooda and model Rohman Shawl இவங்க கூட டேட்டிங் போகிறாங்கன்ட்டு பல பேரும் பல விதங்களாக பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து அவங்க சொன்ன ஒரே ஒரு பதில், என் வாழ்க்கை, நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், யாரும் அறிவுரை கூற வேணான்னு தெளிவாக அந்த ஸ்டாண்டில் நின்னாங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. சரிப்பா, கல்யாணமும் ஆகலைன்றீங்க, ஆனால் நல்லா சம்பாரிச்சிட்டே இருந்திருக்காங்க, ஃபேமோட உச்சிலே இருக்காங்க. இப்படி சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் வச்சு அவங்க என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க பண்ணியிருக்க விஷயத்த நாம யோசிக்க கூட மாட்டோம். அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க பணம் செலவழிச்சது எவ்வளோ நல்ல விஷயங்களுக்கு. அதில் முக்கியமான ரெண்டு நல்ல விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சைல்டு வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல, குழந்தைகள் நலன் சார்ந்த நிறைய திட்டங்கள், இதுக்காக சம்பாரிச்ச பணத்தில் பெரும்பங்கு பணத்தை போட்டிருக்காங்க. And educating the girl child, அதாவது பெண் குழந்தைகள் இருக்குல்ல, இந்த குழந்தைகள் கண்டிப்பாக கல்வி பயிலணும் அப்படின்றதுக்காகவே பணத்தை அப்படி செலவு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு நான் எக்ஸாம்பிளுக்கு மட்டும் தான் சொன்னேன். இது மாதிரி பல நல்ல விஷயங்களுக்கு பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க. இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? சரி, ரைட்டு.
இவங்களை செல்லமாக ரசிகர்கள் கூப்பிடுறது பார்த்தீங்கன்னா, அவங்களோட செல்ல பெயர் பார்த்தீங்கன்னா சுஷ் அண்ட் டீட்டு. இந்த ரெண்டு பெயர்களும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பெயர்களாம். ஏன்னா ரசிகர்கள் வச்சிருக்க பெயர்கள் இல்லையா, ஸோ அதனால தான். அண்ட் செல்ல பெயருக்கு அடுத்தபடியாக செல்ல பிராணியை பற்றி பேசியாகணும். நாம் வீட்டில் பெட்ஸை வளர்க்குறதா இருந்தால் எதை எதை வளர்ப்போம்? நாய், பூனை, அதிகபட்சம் போச்சுன்னா கிளி, இது போல் வளர்ப்போம். ஆனால் இவங்க வளர்க்குற பெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே உள்ளே வராது. மலைப்பாம்பு இருக்குல்ல, மலைப்பாம்பு தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பெட்டு, இதை வளர்த்துருக்காங்க. இது மாதிரி ரொம்ப யூனிக்கான டேஸ்ட்டும் இவங்களுக்கு இருக்குது. கவிதை எழுதுறதுலையா இருக்கட்டும், கவிதைகளை படிக்கிறதுலையா இருக்கட்டும், அலாதி பிரியம்ங்க. சாகரத்துக்குள்ள இந்த உலகத்தை முழுமையாக சுற்றி முடிச்சிடணும் அப்படின்றதான் இவங்களோட கனவு. அதனால தான் இவங்களுக்கு பேரே பார்த்தீங்கன்னா குளோப் ட்ராட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த உலகத்தை சுற்றி வரல இவங்களுக்கு அலாதி பிரியம். டிராவல் டிராவல் டிராவல், எப்போ பார்த்தாலும் இது மட்டும் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா. நல்ல மனுஷன் இல்லைங்க. இப்போ சொல்லுங்க, அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குன்ற விஷயத்தை அவங்க பகிரங்கப்படுத்தினது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, தப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, ரைட்டு. நல்லா கவனிச்சு பாருங்களேன். இந்த கோவிட்-19 தொற்று ஏற்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் மாரடைப்புகள் அதிகமாக, அதுவும் இள வயது மாரடைப்புகள் அதிகமாக ஏற்படுதுன்னு செய்தியை கேட்டிருக்கீங்களா? ஆனால் கோவிட்-19க்கு அப்புறம் நிறைய செய்திகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம லோக்கல்லேயே நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க மாரடைப்புகளால் சடனாக. ஆனால் அப்போ நம்மளுக்கு ஒரு வீரியம் புரியாது. ஆனால் செலிபிரிட்டிஸ் இது போல மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழக்கிறான்ற செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஆமாப்பா நிறைய நடக்குது அப்படின்ற புரிதலுக்கே நாம வரோம். ஆனால் உண்மை என்னன்னா கோவிட்-19க்கு அப்புறம் மாரடைப்புகள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கு. இதில் கொடுமை என்னன்னா 12 வயசு குழந்தைங்க, 14 வயசு குழந்தைங்க வரைக்குமே மாரடைப்பு வருதுங்க. ஸ்கூலுக்கு பேக் மாட்டிட்டு போன ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு மாரடைப்பு ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. இது போல நடந்துகிட்டு இருக்கு. வயசு வித்தியாசம் பார்க்காம மாரடைப்பு அந்தளவு ஹெவியாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு சமீபத்தில் இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. இந்த தலை சிறந்த இதய சிகிச்சை நிபுணர்கள் இருப்பாங்களே, இவங்க எல்லாரும் அடங்கின ஒரு ஈவெண்ட்டுங்க. அதில் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் கலந்துருந்தாங்க. அப்போ ஒரு தெளிவாக ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாரு. இது போல கோவிட்-19க்கு அப்புறம் மாரடைப்புகள் எண்ணிக்கை அதிகமாகிற மாதிரி தெரியுது, இதை பத்தி நிபுணர்கள் ஆய்வு பண்ணா நல்லா இருக்குங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் எந்த அளவுக்கு போக போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம். சோறு தண்ணி சரியா எடுத்துக்காம, தூங்காம, ஓய்வே எடுக்காம வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தோம்னாக்கா ஓரளவு மட்டும் தான் ஓட முடியும். லைஃப் ஸ்பேனை நாமளே கம்மி பண்ணிட்டு வரோம்னு அர்த்தம். இந்த சுவரை ஒழுங்கா பார்த்துக்கிட்டா மட்டும் தான் நாம நினைக்கிற சித்திரங்கள் கை மேலே வந்து நிற்கும். புரியும்னு நம்புறேன். எந்த அளவுக்கு நம்ம மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்றோமோ அதை விட ஒரு படி மேலே நம்ம உடம்பு மேலே ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். செல்ஃப் லவ் அப்படின்றத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நேரம் வந்துருச்சு. ஸோ மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க. இருதயத்தை எவ்வளோ நல்லா பாதுகாத்துக்க முடியுமோ பாதுகாத்துக்குங்க. உங்களுக்கு வழி தரல அப்படின்னா நம்ம சேனலே அதுக்கான வழிகளையும் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.